சொத்து சார்ந்த விஷயம் வரலாம். அல்லது நல்ல ஒரு ப்ரமோஷன் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க, லட்சக்கணக்கில் உயர்வு வருங்க. உண்மையிலுமே ஒருத்தவங்க ஜாதகம் பார்க்கும்போது சொன்னேன், 25,000 தான் சம்பளம் வாங்கிட்டு இருந்தான், இப்போ அவருக்கு வெளிநாட்டில் 1.25 லட்சங்க சம்பளம். அப்போ நம்மளுடைய மற்ற கிரக சூழ்நிலையும் பார்த்து தான் தசாபுத்தி சப்போர்ட் வந்தால் ஜாக்பாட் தான். ஸோ மகர ராசிக்காரங்க எல்லாத்துக்குமே சில ஜாக்பாட் அப்படிங்கிற விஷயம் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு தருது அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். இத்தனை விஷயங்கள் இருந்தாலும் நமக்கு வந்து வழிபாடு ஒரு பரிகாரமும் வேணும் அல்லவா? அப்போ பரிகாரம் அப்படின்னு பார்க்கும்பொழுது நீங்கள் குரு பெயர்ச்சி எப்படி உங்களுக்கு வந்து பரிகாரம் அப்படின்னா சிவன் வழிபாடு எடுங்க. என்ன சிவன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காவல் தெய்வமாக இருக்கக்கூடிய இடம் இந்த முச்சந்தில இருக்கும், மேற்கு பார்த்த சிவன். இதெல்லாம் எங்க நெட்ல பார்த்தீங்கன்னாவே தெரியும். ஏன்னா ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லையும் ஒவ்வொரு விதமான நிறைய சிவன் கோயில்கள் இல்லாத இடமே இல்லை, பெருமாள் கோயில் இல்லாத இடமே இல்லை. ஸோ அந்த மாதிரி கார்னர்ல இருக்கிற இப்படி திருமணம்னு சிவன் கோயில் வருங்க.